வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கல் அங்கி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கட்டுக்கடங்காத கூட்டம் அலை மோதியதால் ஐந்து மணி நேரம் காத்திருந்த பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் சின்னம்பேடு என்று அழைக்கப்படும் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் இத்திருக்கோவிலுக்கு விடியற் காலை முதலே கட்டுக்கடங்காத பக்தர்கள் கூட்டம் வந்த வண்ணம் இருந்தனர். இதனால் கோவிலின் பின்பகுதியில் உள்ள குளத்தைச் சுற்றி பல கிலோமீட்டர் தூரம் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்ய செய்தனர். செவ்வாய்க்கிழமை என்பதால் மூலவருக்கு பால், தயிர், விபூதி, சந்தனம், ஜவ்வாது, இளநீர், தேன் உள்ளிட்ட பதினாறு வகையான திரவியங்களால் ஆனந்தன் குருக்கள் தலைமையில் அபிஷேகம் செய்தனர். இதன் பின்னர் மூலவருக்கு கல் அங்கி அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கட்டுக்கடங்காத வகையில் கூட்டம் வந்ததால் சுமார் ஐந்து மணி நேரம் வரையில் பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். கட்டுக்கடங்காத வகையில் கூட்டம் வந்ததால் போதிய அளவு மினி பஸ்கள் இயக்கப்படவில்லை. இதனால் முதியோர்கள், பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்டோர் புது ரோடு மற்றும் அகர கூட்டுச்சாலையில் இருந்து திருக்கோவிலுக்கு சேர் ஆட்டோக்களில் ஏறி இறங்கி தங்களது பயணத்தை மிகவும் சிரமத்துடன் மேற்கொண்டனர். எனவே பக்தர்களின் கூட்டத்துக்கு ஏற்றவாறு அடிப்படை வசதிகளான குடிநீர், கழிவறை, வாகன நிறுத்துமிடம், போக்குவரத்து வசதி உள்ளிட்டவைகளை மாவட்ட நிர்வாகம் ஏற்படுத்தி தர வேண்டும் என பக்தர்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.